டேய் உஜித் வாடா, சீக்கிரம் வீட்டுக்கு போண்டா வாடா.
ஏய் விஸ்வா, இங்க வந்து பாரு, அழகான காட்சி எவ்வளவு அழகா இருக்குது பாரு, இங்க வந்து பாருடா. வாடா டேய்.
எப்படி இருக்குது அழகா. டேய் வாடா சீக்கிரம் வீட்டுக்கு போண்டா வாடா.
என்ன ஒண்ணும் கொஞ்ச நேரம் பாத்துட்டு போலாம்.
டேய் வாடா டேய், அம்மா திட்டுவாங்கடா வாடா.
என்னடா இவ்வளவு அவசரமா இட்டுன்னு போற?
வாடா புளி பிடிக்க போண்டா சீக்கிரம்டா, மழை வர வர மாதிரி இருக்கு. வீட்டுல வர அம்மா தேடுவாங்க திட்டுவாங்க, வா போலாம் சீக்கிரமா.
புளியா? எந்த புளிடா புடிக்கணும்?
ஆமாண்டா வீட்டுல இருக்கிற புளி பிடிக்கண்டா வாடா சீக்கிரம், மழை வரதுக்கு முன்னாடி போண்டா, அம்மா வேற திட்டுவாங்கடா வாடா.
டேய் எனக்கு பயமாகுதுடா டேய்.
டேய் பயப்படாத வாடா, மழை வரதுக்கு முன்னாடி போயிடலாம்டா, எல்லாம் புளி சேவ் பண்ணிடலாம்டா வாடா சீக்கிரம் வாடா. டேய் வாடா டேய், டைம் வேற ஆயிடுச்சு, அம்மா வேற திட்டுவாங்க, புளி வேற பிடிக்கணும். டேய் புளியே புடிச்சிட்டுக்கிறாங்களே டேய்.
அப்படி ஏன்டா புடிச்சு வச்சுக்கிறாங்க?
இதோ இது அந்த ரூம்ல தான் புடிச்சிக்கிறாங்க. டேய் வாடா டேய், அந்த ரூம்ல இருக்கிற புடிச்சு வச்சிருக்க புளியை பார்க்கலாம் வாடா.
டேய் வாடா டேய் வாடா டேய்.
டேய் பயப்படாத நான் இருக்கேன்டா வாடா.
டேய் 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 பயமாகுதுடா வாடா டேய் டேய் டேய்.
டேய் வாடா நான் தான் இருக்கேன் வாடா.
டேய் பயமாகுதுடா வாடா.
வாடா நான் இருக்கேன்டா வாடா.
என்னடா புடிச்சு வச்சுக்கிறாங்க புலி?
இதோ இருக்குதடா.
என்னடா?
இதோ புடிச்சு வச்சிருக்காங்களா மூட்டையில.
டேய் புலி புடிக்கல புலி புடிக்கல சொன்னேடா.
ஆமாடா புளி எல்லாத்தையும் அள்ளி மூட்டையில பிடிக்கலாம்னு சொன்னாடா.
அடச்சி. நோ நேற்று செம டென்ஷன் பண்ணிட்டாங்கண்ணா.
எதுக்குடா?
புலி பிடிக்கிறன்ட்டு புலி எல்லாம் மூட்டையில பிடிக்க வச்சிட்டாங்கண்ணா. நோ நேற்று செம எனர்ஜியா போனா.
ஏன்?
சீரி வாரிய புளியை பிடிக்கிறதுக்கு.
அப்புறம் என்னாச்சு?
நேற்று அவ்வளோ பயந்துங்க இருந்தாங்க, இப்போ நான் வந்து புளி நிற்கிறீங்க.
எதுக்குடா இவ்வளோ புளி வச்சுருக்கீங்க?
என்னடா புளியை பத்தி இவ்வளோ சிம்பிளா சொல்லிட்டேன். புளி எவ்வளோ எது எதுக்குள்ள யூஸ் ஆகுது தெரியுமா? சொல்றதை கேட்டு தெரிஞ்சுக்கோ.
புளியமரம். புளியமரம் என்பது ஃபேபியேசியே குடும்பத்தைச் சேர்ந்த பூக்கும் தாவரமாகும். இது வெப்பமண்டல ஆப்பிரிக்காவிற்கு சொந்தமானது மற்றும் ஆசியாவில் இயற்கையாகவே வளர்க்கப்படும் உண்ணக்கூடிய பழங்களை தரும் ஒரு பருப்பு வகை மரமாகும். புளியமரம் இந்தியா முழுவதிலும் வெட்ட வெளி பிரதேசங்களிலும் தென்னிந்தியாவிலும் இமயமலை பகுதிகளிலும் இயற்கையாக வளர்கின்றது. இது ஆணிவேர் தொகுப்பு கொண்டது. கிளைகளுடைய மிக பெரிய மரமாகும்.
இதன் இலைகள் சிறிது சிறிதாக நீள் முட்டை வடிவில் காணப்படும். பூக்கள் சிறிதாக வண்ணமுடன் காணப்படும். புளிய மரம் பழுப்பு நிற காய் போன்ற பழங்களை உற்பத்தி செய்கிறது. அவை இனிப்பு காரமான கூழ் கொண்டவை. புளிய மரங்கள் நீண்ட ஆயுட்காலம் கொண்டவை. சராசரியாக 200 ஆண்டுகளுக்கு மேல் வாழும் மரங்கள் உள்ளன. இப்போது புளிய மரத்தின் பயன்களை பற்றி காண்போம். புளிய மரத்தின் விதை பருப்பு, கனிகள், தண்டு பட்டை மற்றும் இலைகள் மருத்துவ பயன் கொண்டவை. விதையின் பருப்பில் பாலிசாக்கரைடுகள் உள்ளன. பாலசமைன், கட்டிகின், நாஸ்டர்ஷியம், டமரின், பாஸ்போபாட்டிக் அமிலம், எத்தனாலமைன், செரின் ஐசோசிட்டால் மற்றும் ஹார்டனைன் எனும் ரசாயன பொருட்கள் உள்ளன. Vitamin A, B, riboflavin, niacin, calcium, இரும்பு, பாஸ்பரஸ், கொழுப்புச்சத்து, கார்போஹைட்ரேட், புரதம் போன்ற சத்துக்கள் காணப்படுகின்றன. புளியின் பொதுவான மருத்துவ குணங்கள் மலச்சிக்கலை சரி செய்யும், உடல் சூட்டை சீர் செய்து கண் எரிச்சலை போக்கி உடலை நலமாக்கும். தேள் கொட்டிய விஷம் இறங்க, வலி போக புளியை சுண்ணாம்பு கலந்து கடித்த இடத்தில் இட வேண்டும். வாய்ப்புண்கள் குணமாக புளி கலந்த நீரில் அவ்வப்போது வாயை கொப்பளித்து வரலாம். புளியங்கொட்டைகளை தூளாக்கி பாலில் சிறிது இட்டு பனங்கற்கண்டு கலந்து பருகி வர உயிர் தாது வளமாகும். உடலில் புரதச்சத்து குறைபாடு உள்ளவர்கள் புளியங்கொட்டைகளை வறுத்தோ வேக வைத்தோ உணவில் விரும்பும் வகையில் சேர்த்து வர புரத குறைபாடுகள் நீங்கி உடல் நலம் பெறலாம். புளியானது குளுமை அகற்றி, வாய்வு அகற்றி, மலமிளக்கி, துவர்ப்பி, ஊக்கமூட்டி, விதையின் பருப்பு பாலுடன் கலந்து பேதி மருந்தாக பயன்படுத்தப்படும். ஊக்கமூட்டும் கனிந்த புளியம்பழம் வயிற்று பூச்சிகளை அகற்றும், அஜீரணத்தை போக்கும் மிதமான பேதி மருந்தாகும். உடல் குளிரச் செய்யும், கல்லீரலுக்கு நன்மருந்து. இலைகளின் சாறு இரத்த மூலத்திற்கும் சிறுநீர் கழித்தலின் போது ஏற்படும் வலியையும் குணப்படுத்தும். தண்டுப்பட்டை துவர்ப்புள்ளது, காய்ச்சலை போக்கும். புளியம்பழம் உடல் வெப்பத்தை ஏற்படுத்தும், வாதம் தொடர்பான வியாதிகளை தணித்து குணப்படுத்தும். புளியம்பழத்தின் வெப்ப ஆற்றல் 82 கலோரி ஆகும். புளியம்பழத்தில் பழைய புளி, புதிய புளி என்ற இரண்டு வகை உண்டு. இவ்வகை புளியின் குணமும் ஒன்றே என்றாலும் புது புளியை விட பழைய புளிக்கே வீரியம் அதிகம். சூளை தொடர்பான வியாதிகளை குணமாக்கும். உடலில் எங்காவது அடிபட்டு இரத்தம் கட்டி வீக்கம் ஏற்பட்டால் புளியை ஒரு அளவு எடுத்து அதே அளவிற்கு உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணீர் விட்டு நன்றாக பிசைந்து அதை சுண்டக்குழம்பு போல கரைத்து எடுத்து வடிகட்டி ஒரு இரும்பு கரண்டியில் விட்டு அதை அடுப்பில் வைத்து நன்றாக கொதிக்க வைத்து அதை தாளக்கூடிய சூட்டுடன் வீக்கத்தின் மேல் கனமாக பற்று போட்டு விட வேண்டும்.
தினசரி காலை மாலை பழைய மருந்தை கழுவிவிட்டு புதிதாக பற்று போட வேண்டும். இந்த விதமான 3 நாள் பற்று போட வீக்கம் வாடிவிடும், வலி தீரும். பல்வலி ஏற்பட்டால் தேவையான அளவு கொஞ்சம் புளியை எடுத்து அதே அளவு உப்புத்தூளையும் எடுத்து இரண்டையும் நன்றாக பிசைந்து பல்லில் வலியுள்ள இடத்தில் அடையாக வைத்து அழுத்திவிட வேண்டும். பின் வாயை மூடிக்கொள்ள வேண்டும். வாயில் உமிழ்நீர் ஊறினால் அதை துப்பிவிட வேண்டும். புளிய இலைகளுடன் சிறிது வேப்பிலை சேர்த்து தண்ணீர் விட்டு நன்றாக கொதிக்க வைக்கவும். இதை வடிகட்டி எடுத்து புண்களை கழுவும் பொழுது இரத்த கசிவு கட்டுப்படும். தோல் சம்பந்தமான நோய்களும் பிற சரும தொற்றுகளும் ஏற்படாமல் பாதுகாக்கிறது. புளி அதிகமாக சேர்த்து கொண்டால் கொழுப்பை கரைத்து உடல் எடையை குறைக்கும் தன்மை கொண்டது என்று சொல்வார்கள். உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்கும் ஆற்றல் புளிக்கு உண்டு. புளி, எலுமிச்சை சாறு மற்றும் புதினா கலந்து குடிக்கும் ஜூஸ் எடையை குறைப்பதற்கான சிறந்த பானமாக பரிந்துரைக்கப்படுகிறது. புளி சுண்ணாம்பு கலந்து குழப்பி சூட்டோடு தேள் கொட்டிய இடத்தில் போட விஷம் இறங்கும். புளியங்கொட்டை பருப்பை இடித்து பொடியாக்கி பசும்பாலில் அரை கரண்டி சுளை போட்டு கற்கண்டு கலந்து குடித்து வர தாது விருத்தி உண்டாகும். புளியங்கொழுந்துடன் பருப்பு சேர்த்து செய்த கூட்டை சாப்பிட்டு வர உடல் நலம் பெறும். புளியம்பூக்களை துவையலாக அரைத்து உண்டால் மயக்கம், தலை சுற்றல் தீரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
அது என்ன பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ எல்லாருமே பிடிக்கும். இந்த வீடியோ பாக்குற எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Atrangarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸ் உடைய லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மறக்காம போய் எல்லாத்தையும் பாருங்க. உங்களுக்கு ஏதாவது பிளான்ட்டை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.